கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அதிசயம் செய்கிறவர் நம் தேவன். அவர் எப்படிப்பட்டவர், நமக்குள்ளே எப்படி இருக்கிறார் பாருங்க. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அவர் சொல்றார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். தேவன் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாமே அதிசயங்களை செய்கிறவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதலில் அதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நாம் அவரை தேடி போல, அவர் நம்மளை தேடி வந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. ஆபிரகாமும் அப்படித்தான், அவனை தேடி தான் ஆசீர்வதித்தார். வா வா, நான் உன்னை ஒரு பெரிய சன்னதி உருவாக்குறேன் என்று சொல்லி மிக அதிசயங்களை செய்தவர். அந்த அப்பேற்பட்ட ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அதிசயம் செய்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். சொல்லுங்க, அதிசயம் செய்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். வாழ்க்கையில ஒரு குறைவில்லாமல் நீங்கள் வாழணுமா? இப்படி டெய்லி சொல்லுங்க, அதிசயம் செய்கிறவர் எனக்குள்ளே வாழ்கிறார். அதிசயம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களை விட்டு விலகாதவர், உங்களை கைவிடாதவர், ஒரு நாளும் உங்களுக்கு குறை வைக்காத உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதிசயம் செய்கிறவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.